எவ்வளோ க்ரீம் போட்டும் என்ன தான் பண்ணியும் நம்ம ஸ்கின்னோட கலரை வந்து இம்ப்ரூவே பண்ண முடியாமல் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு க்ரீம் போதுங்க. நம்ம ஸ்கின்னை நல்லா மேஜிக் பண்ண மாதிரி நல்லா ஒயிட்டன் பண்ணி கொடுக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் போட்டுறக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் வந்து அந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாகவே நல்லா பிரைட்டன் கொடுக்கும் நம்ம ஸ்கின்ல. நீங்கள் நைட் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கிட்டு காலையில் எழுந்துச்சு பார்த்தீங்கன்னாவே உங்கள் ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அந்த மாற்றம் சேஞ்சஸ் வந்து நல்லாவே தெரியும். இதை வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு நான் அஞ்சுலேருந்து ஒரு ஆறு பாதாம் எடுத்துக்கோங்க. இந்த பாதாம் வந்து நம்ம ஸ்கின்னை நல்லாவே இந்த பிரைட்டன் பண்ணி கொடுக்குங்க. இதில் நேச்சுரலான ப்ளீச்சிங் ஏஜென்ட் இருக்குங்க. இதில் ப்ரோட்டீன் நிறையவே இருக்கனால நம்ம ஸ்கின்னுக்கு தேவையான ப்ரோட்டீன் சத்தை கொடுக்கறதுனால நம்ம ஸ்கின் நல்லா ஹெல்த்தியான முறையில் ஒயிட்டன் ஆகி கொடுக்கும். ஸோ இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மட்டும் நம்ம தண்ணியில் வந்து ஊற வச்சிடலாம். ஸோ இது கூட ரெண்டாவது ஆட் பண்ணக்கூடிய முக்கியமான பொருள் வந்து உளுந்துங்க. இந்த உளுந்தை பற்றி சொல்லவே தேவையில்லை. நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த மெலஸ்மா அந்த இதை வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம ஸ்டேபிளாக வச்சிருக்கனால நம்ம ஸ்கின்னோட கலரை வந்து நல்லா வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். ஸோ இதுவுமே வந்து ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட் மாதிரி தான், நேச்சுரலாக இருக்கக்கூடிய ப்ளீச்சிங் ஏஜென்ட். ஸோ இதை வந்து நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணும்போது நம்ம ஸ்கின்ல வந்து விடாப்படியாக இருக்கக்கூடிய அந்த கருமை நிறத்தை வந்து நல்லா வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஏழு லேயர் ஸ்கின்னுக்குள்ளேயுமே போய் நல்லா வந்து கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும் இந்த உளுந்து. இதையுமே அரை மணி நேரத்துக்கு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து நல்லா அரை மணி நேரத்துக்கு ஊறி வரட்டும். அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாங்க.
இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறமா வந்து நல்லா.
ஊறி வந்துருச்சு. இந்த பாதாம்லாம் வந்து நம்மளுக்கு அந்த குண்டான மாதிரி இருக்கும். ஸோ இதில் இருக்க பாதாமில் இருக்கக்கூடிய அந்த தோலை நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இப்போ உளுந்தை வந்து தண்ணியோடு சேர்த்தே இருந்து நீங்கள் அந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சிக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே விட தேவையில்லை. இந்த உளுந்து ஊற வச்ச தண்ணியே போதுங்க. ஸோ இந்த பாதாம் ஊற வச்ச தண்ணியும் வேஸ்ட் பண்ணாமல் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு வடிகட்டி வச்சு ஒரு பவுலில் வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து சக்க சக்கையாக இருக்கும் பார்த்திங்கன்னா, அதெல்லாம் வந்து இல்லாமல் நல்லா ஸ்மூத்தான அந்த க்ரீம் வந்து கிடைக்கிற அளவுக்கு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் வடிகட்ட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கும் இல்லையா. நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா அமுத்தி அமுத்தி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நல்லா அந்த க்ரீம் வந்து கீழே உங்களுக்கு கலெக்ட் ஆகி வந்துடும். ஸோ இந்த சக்கை அந்த மேலே இருக்கிற சக்கை நம்மளுக்கு தேவையில்லை, அதை வந்து நீங்கள் தூக்கி போட்டுருங்க. ஸோ இந்த க்ரீம் அந்த வடிகட்டி வந்து அந்த க்ரீம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து சூப்பராக வந்து ஒரு க்ரீமி ஸ்ட்ரக்சரில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா திக்கான ஒரு க்ரீமி மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இப்படியே கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டெய்லியும் வந்து காலையில் காலையில் நீங்கள் வந்து எந்திரிச்ச உடனே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எப்போல்லாம் உங்களுக்கு வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ நீங்கள் அப்போல்லாமே இதை அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு டைமு ரெண்டு டைம் அப்படிலாம் கிடையாதுங்க.
நாலஞ்சு தடவை கூட நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பால் மாதிரி தான் இருக்கும் இல்லையா, அது கொஞ்சமாக தண்ணி மாதிரி இருக்கும். லைட்டாக வந்து நீங்கள் அப்ளை ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே விட்டுடலாம். அது நல்லா ட்ரை ஆகிடும். நீங்கள் வந்து ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு மூணுலேருந்து நாலு டைம் பண்ணிகிட்டே வரும்போது நம்ம ஸ்கின்னோட கலர் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகி கொடுக்கும். இப்போ வந்து இதை கூட நம்ம ஒரு க்ரீமி மாதிரி, ஒரு க்ரீம் நைட் க்ரீம் மாதிரி வந்து ஆக்கிறதுக்கு இது கூட ஆலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஜெல் வந்து நீங்கள் யூஸ் பண்ண போடாமலே கூட நீங்கள் அதை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஜெல் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப நாளைக்கு வச்சுருக்க முடியும். ஒரு நைட் க்ரீம் மாதிரி இதை யூஸ் பண்ணிக்க முடியும். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் வந்து readymade aloe vera gel use பண்ணியிருக்கேன். நீங்கள் நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஆலோவேரா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஒரு க்ரீம் மாதிரி கிடச்சிருச்சு. ஸோ இந்த க்ரீமை ஒரு ஏர் டைட்டான ஒரு பாக்ஸ்லேயோ இல்லை ஏதோ ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போல்லாம் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்களோ அதை கொஞ்ச நேரம் வெளியில் எடுத்து வச்சுட்டு அந்த கூலிங்லாம் போனதுக்கப்புறமா உங்கள் ஃபேஸு நெக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இதை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து நீங்கள் ட்ரை ஆக விட்டுருங்க. இதை வந்து இந்த க்ரீமை வந்து நைட் டைம் யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்குங்க. காலையிலையும் நைட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு முறை நீங்கள் யூஸ் பண்ணலாம் தாராளமாக. ஒரு வாரம் மட்டும் தொடர்ந்து யூஸ் பண்ணி பாருங்க, நல்ல கலர் சேஞ்ச் கொடுக்கும். நம்ம ஸ்கின்ல வந்து நிறைய கரும்புள்ளிகள் இருக்கும், அந்த பொறி பொறியாக அந்த பிம்பிள்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குங்க. நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் காஸ்ட்லியான க்ரீம் வந்து யூஸ் பண்ணாலுமே எந்த ஒரு ரிசல்ட்டுமே கிடைக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸே நம்மளோட ஸ்கின்னை நல்லா டேமேஜ் பண்ணி விட்ரும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம நேச்சுரலாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம அந்த க்ரீமை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த க்ரீமை நீங்கள் ரெகுலராக ஜென்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. பத்து வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ குழந்தைங்க யூஸ் பண்ணுற ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைங்க யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த அலோவேரா வந்து நீங்கள் readymade aloe vera gel use பண்ண வேணாம். ஸோ இதில் இது வந்து பிளான்ட்டில் இருக்கக்கூடிய நேச்சுரல் அலோவேரா ஆட் பண்ணி நீங்கள் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. பெரியவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் readymade aloe vera gel use பண்ணிக்கோங்க. இந்த க்ரீம் வந்து நம்ம ரொம்ப கருப்பாக இருக்கும்னு ஃபீல் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வந்து ரொம்ப வெள்ளையாக முடியாட்டியும் கூட நம்ம இருக்கிற கலர்லேருந்து ஒரு ரெண்டு மூணு ஷேடாச்சும் நல்லா வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் இந்த க்ரீமு. இது நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்கன்னா இந்த க்ரீமை நீங்கள் வந்து விடவே மாட்டீங்க. ரொம்ப எஃபெக்டிவாக நம்ம ஸ்கின்ல ஒர்க் பண்ணி கொடுக்கும். ஸோ நேச்சுரலான முறையில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கொடுக்காம நம்ம ஸ்கின்னை ஒயிட் பண்ணி கொடுக்குங்க. இது கூட வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம தண்ணி நிறைய குடிச்சிட்டே வரும்போது நல்லா நம்ம ஸ்கின் நல்லா க்ளோ ஆகும். பாதாம் வந்து டெய்லி ரெண்டு பாதாம் வந்து நீங்கள் சாப்பிட்டே வரும்போது நல்லா ஸ்கின் பிரைட் ஆகுங்க. இதையுமே வந்து இந்த க்ரீம் கூட சேர்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வேறு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போகிற வீடியோ எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you.